வெறும் மொழி அல்லது சாதி மதம் என்கிற அடையாளங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் வரம்புகளை தாண்டி மனித உரிமைகளுக்காக பாதிக்கப்படுகிற மக்களின் விடுதலைக்காக போராடுகிற அரசியல் தான் பெரியாரிய அரசியல் என்பதை இந்த பேரணி இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது. எப்போதெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகின்றனவோ அப்போதெல்லாம் நாம் பெரியாரின் பெயரால் ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறோம். வெவ்வேறு பெயர்களில் இயங்கினாலும் வெவ்வேறு வண்ணங்களை நாம் சுமந்தாலும் பெரியாரியம் நம்மை ஒருங்கிணைக்கிறது என்கிற பெருமையோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். 4:30 மணிக்கு துவங்கும் என்று சொன்னார்கள். ஆனால் 4 மணிக்கே தன்னியல்பாக பேரணி நகர்ந்து விட்டது, நாங்கள் தொடங்கவே இல்லை என்று தோழர்கள் இங்கே சொன்னார்கள். அந்த அளவுக்கு எழுச்சியோடு தன்னியல்பாக திரண்டு வந்து இந்த பேரணி நடைபெற்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் Israel சியோனிசத்தின் மக்கள் விரோத போக்கை கண்டித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இதில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக இந்த கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். Palestine விடுதலை பெற வேண்டும், Israel ஆதிக்கம் தகர்த்தெறியப்பட வேண்டும் என்கிற குரல் மேடையில் வலுவாக ஒலித்திருக்கிறது. யாசர் அராபத் அவர்களின் தலைமையிலே Palestine விடுதலை இயக்கம் பல பத்தாண்டுகள் போராடி உலக நாடுகளின் ஆதரவை பெற்று தமக்கென்று ஒரு நிலத்தை மீட்டெடுத்தது என்றாலும் கூட அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலை இருக்கிறது. Israel பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆக்கிரமிப்பு நிலப்பகுதி. Palestine த்தை நாடில்லாமல் உலக நாடுகள் முழுவதும் சிதறி கிடந்த யூதர்களுக்காக முதல் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு நிலப்பரப்பை உருவாக்கி யூதர்களுக்கென்று இதுதான் அவர்களுக்கான நிலம் என்று அறிவித்தார்கள். அதை வரலாற்றிலே பால்ஃபர் டிக்ளரேஷன் என்று குறிப்பிடுகிறார்கள். உலகமெங்கும் பிரிட்டிஷார் காலடி வைத்த இடங்களிலெல்லாம் இதுபோன்ற எல்லை பிரச்சனைகள், நாடு விடுதலைக்கான போராட்டங்கள், வன்முறைகள், படுகொலைகள் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடக்கிற யுத்தமாக இருந்தாலும் சரி, இலங்கை தீவிலே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலே நடக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு Palestine த்திலே இஸ்ரேலியர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையிலே நடக்கிற இந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றிலும் யுனைடெட் கிங்டம் என்கிற ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் அரசியல் இருக்கிறது. அவர்களால் திட்டமிட்டு திணிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பு தான், புதிய நிலப்பரப்பு தான், புதிய தேசம்தான் Israel என்பது. Palestine இஸ்ரேலியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, சியோனிசவாதிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை. Gaza ஸ்ட்ரிப் என்றார்கள் இங்கே பேசுகிற போது. அது ஒரு நகரம், ஆனால் அந்த நிலப்பரப்பு ஒரு கீற்று போல, ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சை வெட்டினால் எப்படி இருக்குமோ அது போல ஒரு சிறிய பகுதி, 10 கிலோமீட்டர் அகலம், 40-45 கிலோமீட்டர் நீளம். சென்னையிலிருந்து மாமல்லபுரம் வரையில் என்று ஒரு உதாரணத்திற்கு நாம் புரிந்து கொள்வோம். 40-50 கிலோமீட்டர் நீளம் கடற்கரை ஓரம், ஒரு 10 கிலோமீட்டர் அகலம், அவ்வளவுதான் மொத்த நிலப்பரப்பு Gaza ஸ்ட்ரிப் என்பது. ஸ்ட்ரிப் என்பது ஒரு கீற்று என்று பொருள். Gaza என்பது ஒரு நகரத்தின் பெயர், அவ்வளவுதான். ஏறத்தாழ 20-25 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. உலகத்திலேயே மிக அதிகமான அடர்த்தியோடு கூடிய ஒரு நகரம் Gaza என்கிற நகரம். ஜெருசலேத்துல மேற்கு ஜெருசலேம் கிழக்கு ஜெருசலேம் ரெண்டா பிரிச்சு, மேற்கு ஜெருசலேம் Israel கண்ட்ரோல்ல முழுமையா இருக்கு. கிழக்கு ஜெருசலத்தை Palestine த்தினுடைய தலைநகரம் அவங்க கிளைம் பண்றாங்க, மொத்தத்தையும் கிளைம் பண்றாங்க. இப்போது அவங்களுடைய கோரிக்கை எதுவாக இருக்கிறது? ஒரு சின்ன நிலப்பரப்பு. வரைபடத்தை பார்க்கிற போது இஸ்ரேலியருடைய நிலப்பரப்பு மிகப்பெரிய பரப்பாக இருக்கிறது. மூன்று பரப்பும் Israel தான் இருக்கு. இரண்டு புறம் தெற்கே எகிப்து, ஒரு புறம் முழுக்க மத்திய தரைக்கடல்.
இந்த நிலையிலே ஹமாஸ் என்கிற ஒரு இயக்கம் தோன்றுகிறது. எப்படி ஈழத்திலே LTT என்கிற ஒரு ஆயுதம் தாங்கிய விடுதலை இயக்கம் உருவானதோ அப்படி அங்கே ஒரு இயக்கம் LTT என்கிற இயக்கத்தை பயங்கரவாத இயக்கம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் எப்படி முத்திரை குத்தி மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி உலக நாடுகள் அவற்றை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலை உருவாக்கினார்களோ, அதே போல்தான் ஹமாஸ் இயக்கத்தையும் அமெரிக்கா, Israel உள்ளிட்ட நாடுகள் பயங்கரவாத இயக்கமாக பார்க்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அது ஆயுதம் தாங்கிய ஒரு அமைப்பாக இயங்குகிற காரணத்தினால் அரசாங்கம்தான் ஆயுதம், இராணுவம், படை போன்றவற்றை வைத்திருக்கலாம். மற்றவர்கள் ஒரு குழுவாக ஆயுதம் தாங்கியிருந்தால் அதனை விடுதலை இயக்கம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இது பயங்கரவாத இயக்கம், மக்கள் விரோத இயக்கம் என்கிற பார்வை ஏகாதிபத்திய நாடுகளிடம் இருக்கிறது. ஆகவே ஹமாஸ் இயக்கத்தை அவர்கள் பயங்கரவாத இயக்கமாகத்தான் பார்க்கிறார்கள். அல்கொய்தா இயக்கத்தை பார்ப்பதை போல இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு யாரும் முனைவதில்லை. Israel ஹமாஸ் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சில பத்தாண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு தாக்குதலை நடத்திய போது உடனடியாக அமெரிக்கா தனது ராணுவ துருப்புகளை அனுப்பி Israel ஐ பாதுகாக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டதை நாம் அறிவோம். ஆட்சியாளர்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள், அரசுகள் ஒன்று சேர்ந்து விடுகின்றன. Palestine என்கிற ஒரு தேசம், ஒரு அரசு, ஒரு ஆட்சி நிர்வாகம் அங்கீகரிக்கப்படாத நிலைதான் 193 நாடுகளும் 147 நாடுகள் அங்கீகரித்து விட்டன. ஒரு தேசமாக நீ ஐநா பேரவையில் வந்து அமரலாம், ஆனால் ஓட்டு போட முடியாது. பெர்மனன்ட் அப்சர்வர் ஸ்டேட், அந்த ஸ்டேட்டஸ் தான் அதுக்கு கொடுத்துருக்கிறான். நீ வா, உள்ள உட்கார், உனக்கு வந்து ரெண்டு பகுதி இருக்கு, ஒன்னு Gaza ஸ்ட்ரிப், இன்னொன்னு வெஸ்ட் பேங்க். அது வந்து இடையில வந்து Israel இருக்கு, ரெண்டு ஒன்னா சேர்ந்து இல்லை, பக்கத்து பக்கத்துல இல்லை. இடையில Israel உடைய நிலப்பரப்பு இருக்கு, அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க், அதை தாண்டினா ஜோர்டான்.
சிரியா. ஆகவே இந்த நிலப்பரப்பை பாலஸ்தீனிய நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் உனக்கு இங்கே உட்காருவதற்கு மட்டும் இடம், ஓட்டு போடுவதற்கு உனக்கு உரிமை இல்லை. இப்படித்தான் அங்கீகரித்திருக்கிறார்கள். அப்படின்னா இது எப்படி ஒரு தேசமாக, ஒரு அரசாக, ஒரு ஆட்சி நிர்வாகமாக ஏற்றுக்கொண்டதாக பொருள்படும்? எத்தனை லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்பது அல்ல பிரச்சனை. என்ன நோக்கத்தோடு இவர்களை கொல்லுகிறார்கள்? ஏன் அதை ஜெனோசைடு சொல்றான்? CID முடிவு பாருங்க, சைடு அப்படின்னா கொலைன்னு அர்த்தம். ஹோமிசைடு, பெஸ்டிசைடு கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்பபிள் ஹோமிசைடு அப்படிங்கிற லாவில படிச்சிருப்பாங்க. மனிதனை கொன்றால் அதுக்கு பேர் ஹோமிசைடு, பூச்சியை கொன்றால் அதுக்கு பேர் பெஸ்டிசைடு. அப்படின்னா ஜெனோசைடுனா என்ன? உன்னுடைய வாரிசே இல்லாமல் அழித்தொழிப்பது. எதிர்காலத்துல இப்படி ஒரு இனம் இருக்கு அப்படிங்கிற நிலை இல்லாமல் அழித்தொழிக்கிற நோக்கத்தோடு செய்வது. வேரோடும் வேரடி மண்ணோடும் கிள்ளி உருவோம் அப்படின்னு நம்ம பேசுவோம் இல்லையா? அது என்ன பொருத்தம்னா, ரெண்டு குரூப் அடிச்சுக்கிறான்னா மோதிக்கிற ரெண்டு பேர் இந்த டீம்ல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி கொலை பண்ணிட்டான்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சம்பந்தப்பட்டனுடைய குடும்பமும் அவனுடைய கொடிவழி உறவு எல்லாவற்றையும் விடாமல் அழித்தொழிப்பது, அதான் அனிகிலேஷன் பேரு. குடும்ப உறவுகள் என்ன, அதுக்கு என்ன பொறுப்பு? குழந்தைகளை ஏன் கொல்றான்? ஒரு யுத்தத்துல தெரியாம குண்டு விழுந்து குழந்தைகள் சாவது வேறு. அப்ப யுத்த மரபுல மருத்துவமனையில நீ குண்டு போடக்கூடாது, பள்ளிக்கூடங்கள்ல குண்டு போடக்கூடாது, வழிபாட்டு தலங்கள்ல குண்டு போடக்கூடாது, பெண்கள் முதியவர்கள் படுகொலை செய்யப்படக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் கொல்லப்படக்கூடாது, தொழுநோயாளிகள் போன்ற உடல் பலவீனமானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் கொல்லப்படக்கூடாது. இதெல்லாம் யுத்தத்தில் கடைபிடிக்கப்பட வேண்டிய மரபு. இவை அனைத்தையும் தகர்த்துவிட்டு அந்த இனத்தையே அழிப்போம், அதான் இனப்படுகொலை. இதை ஏற்றுக்கொள்வதற்கு UN என்கிற ஐநா பேரவைக்கு 2 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கிறது. வரவேற்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு ஐநா எடுத்த நடவடிக்கை என்ன? ஏனென்றால் எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் வீட்டோ பவர் கொண்டிருக்கிற, தன்னாட்சி அதிகாரம் பெற்றிருக்கிற, அதீதமான அதிகாரம் பெற்றிருக்கிற அமெரிக்க போன்ற நாடுகள் அதை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ ஜெனோசைடு அதை ஏற்றுக்கிட்டா இவங்களை ஹமாஸ் இயக்கத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி ஆகும், அவங்களை அங்கீகரிக்கிற மாதிரி ஆகும்.
இந்த சூழலில்தான் இந்தியா போன்ற நாடுகள் பாதிக்கப்படுகிற இந்த பாலஸ்தீனியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனங்களுக்கு அங்க இப்போதைக்கு அந்த பகுதியிலே நிலப்பரப்பிலே அவங்க பெரும்பான்மை. ஆனால் இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்கள் என்று பார்க்கிற போது ஆட்சி அதிகார வலிமையோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், பாலஸ்தீனியர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. தமிழ்நாட்டை தவிர ஆந்திராவிலோ கேரளாவிலோ எல்லா இடங்களிலும் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் இருக்கிறாங்க. வேறு பல பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் ஈழத்தில் அப்படி ஒரு இனக்கொலை நடக்கிற சூழலில் ஒரே ஒரு மாநிலத்தில் கூட மனித உரிமை மீறல் என்கிற அடிப்படையில் கூட சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை எதிர்த்து யாரும் போராடவில்லை என்பது கசப்பான உண்மை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இந்தியை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இருப்பதில்லை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் நீட்டை எதிர்க்கவில்லை என்பதற்காக நாம் எதிர்க்காமல் இல்லை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் மாநில உரிமைகள் தொடர்பாக யாரும் போராடவில்லை என்பதற்காக நாம் போராடாமல் இல்லை. இந்தியாவிலே பாலஸ்தீனியர்களுக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை என்பதற்காக நாம் அமைதி காக்கவில்லை, போராடுகிறோம், குரல் எழுப்புகிறோம். அதுதான் நம்முடைய பண்பு. இதை வளர்த்தெடுத்திருப்பது தமிழ் மண், தமிழ் மண்ணில் நிலை கொண்டிருக்கிற பெரியார், அம்பேத்கர், மார்க்சிய அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை என்றால் அது இஸ்லாமியர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றோ, தலித்துகளுக்கு எதிரான வன்முறை என்றால் அதை தலித்துகள் பார்த்துக் கொள்வார்கள் என்றோ நாம் கடந்து போய்விடக் கூடாது. எங்கோ பாலஸ்தீனியர்களுக்கு நடக்கிற கொடுமை, அதை நாம் என்ன செய்ய முடியும் என்று நாம் வாழாதிருந்து விட முடியாது. எங்கே அநீதி இழைக்கப்பட்டாலும் கொதித்து எழுகிற போர்க்குணம் நமக்குள்ளே எப்போதும் கனன்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த பிரச்சனையை நாம் டெல்லியிலும் பேசுவோம். அங்கே உள்ள இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளை அணிதிரட்டுவோம். அங்கே பல்லாயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி இந்த கோரிக்கையை அங்கே நாம் உரத்து பேசுவோம். அங்குள்ளவர்களையும் அதற்கு நாம் தயார்படுத்துவோம். அனைத்து மாநிலங்களில் இருந்தும் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்போம். ஒரு மாநிலத்திற்கு 10 பேர் என்று வந்தால் கூட அவர்கள் அங்கே இந்த உணர்வுகளை விதைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு உலகமயமாகி வருகிறார்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும். அந்த கருத்தியல் இந்தியா முழுவதும் இன்றைக்கு பரவி வருகிறது. ஆகவே இந்தியா முழுவதும் இது போன்ற ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு ஏதோ பெரிய அரசியல் கட்சிகளுக்குத்தான் உண்டு என்று நாம் கருதாமல் நம்மை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. அதுதான் நம்முடைய கடமை என்கிற உணர்வோடு நாம் கலைந்து செல்வோம். பாலஸ்தீனியர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி கொடுமையானது. அங்கே நடக்கிற கொலை, இனக்கொலை, அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு நீதியின் பக்கம் நிற்க வேண்டும், பாலஸ்தீனியர்களின் பக்கம் நிற்க வேண்டும், Palestine விடுதலை பெறுவதற்கு துணை நிற்க வேண்டும். இந்த தேசத்தின் குடிமக்கள் என்கிற முறையில இந்த அரசுக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.